நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைவருக்கும் வணக்கம். mahashivratri, இந்த mahashivratri அன்று ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு லக்கினம் வரும். நம்ம லக்னமாகவும் எடுத்துக்கலாம், ராசியாகவும் எடுத்துக்கலாம். அப்படி ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு காலத்திற்கும் எப்படிப்பட்ட லக்கணம் வருகிறது, அந்த லக்கணம் ராசியில் பிறந்தவர்கள் என்ன அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்கலாம் சிவபெருமானுக்கு. இதாங்க. ஏன்னா நம்ம வந்து ஜோதி மணி ஓசை யூடியூப்ல வந்து மகாசிவராத்திரியினுடைய முழு விவரத்தை போட்டிருக்கோம். நான்கு கால பூஜையினுடைய வரலாறு, அதனுடைய கதை, விரதம் இருக்கக்கூடிய முறை எல்லாமே நம்ம வந்து ஜோதி மணி ஓசை அப்படிங்கிற யூடியூப்ல கொடுத்துருக்கோம். இது நம்மளுடைய இரண்டாவது சேனல் ஜோதிடம் அஸ்ட்ராலஜி. இதுக்கும் நீங்க ஆதரவு கொடுங்க. இந்த mahashivratri எப்ப வருது நமக்கு அப்படின்னா 26/2/2025 புதன்கிழமை தாங்க இந்த mahashivratri நமக்கு வருது. அற்புதமான சிவராத்திரி. புதன்கிழமையில பிறந்தவங்க ரொம்ப விசேஷமா அபிஷேகம் அன்னதானங்கள் செய்யலாம். இந்த ஒவ்வொரு காலம், அதாவது மாலை 6 மணியிலிருந்து அதிகாலை 6 மணி வரைக்கும் லக்கணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு கால பூஜைகள் நேரங்களும் லக்கணம் மாறும். அப்படி உங்களுடைய லக்கணம் வரக்கூடிய நேரத்தில் சிவபெருமானுக்கு அன்னம், அபிஷேகத்திற்கான பொருள் என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு 100 மடங்கு பலன் கிடைக்கும். இந்த 26/2/2025 புதன்கிழமை பார்த்தோம் அப்படின்னா மாலை 5 மணிக்கு மேலேயே நமக்கு வந்து சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரத்துல பிரவேசிப்பார். செவ்வாயுடைய நட்சத்திரத்துல சந்திர பகவான் போகக்கூடிய அற்புதமான நாள் நமக்கு இந்த மகா சிவராத்திரி அன்று. சந்திர மங்கள யோகத்தில் நட்சத்திரத்திலே பாருங்க, சந்திரன் வந்து மங்களகாரனுடைய நட்சத்திரத்தில் செல்லும் போது சந்திர மங்கள யோகத்தில் நமக்கு வேலை செய்கிறது. சந்திரனுக்கு அற்புதமான பலன். முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளாலையும் ஆசியாலையும் இந்த மகா சிவராத்திரியை நம்ம கொண்டாட போறோம். மாசி மாதத்துலதான் குலசாமி வழிபாடு, எல்லா குலதெய்வங்கள் வழிபாடும் செய்யக்கூடியது மாசி மாசம். சரி, இப்ப நம்ம பார்க்க போறது ஒவ்வொரு கால பூஜை நேரத்துக்கும் நமக்கு வரக்கூடிய லக்கணம் ராசி என்ன அப்படிங்கிற முதல்ல தெரிஞ்சுக்கிறலாம். மாலை 5:12 இருந்து இரவு 7:18 வரைக்கும் சிம்ம லக்கணத்துல போகுங்க. 7:18 இருந்து இரவு 7:18 இருந்து இரவு 9:17 வரைக்கும் அடுத்து கன்னி லக்கணத்துல லக்கணம் பயணம் செய்யும். இப்படிப்பட்ட நேரம் முதல் கால சாமமாக இருப்பது ரொம்ப விசேஷம்.
படைக்கும் தேவன் பிரம்மாவுடைய காலம். இந்த காலகட்டத்தில் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது மாலை 5 மணியிலிருந்து இரவு 9:17 வரைக்கும் சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்கள், கன்னி ராசி, உங்களுடைய ராசி லக்கணங்கள் எதுவா இருந்தாலும் சரி, ஏன்னா லக்கணத்தை எடுக்கும்போது ராசியும் வேலை செய்யும். இதுல பிறந்திருக்கிறவங்க சிவபெருமானுக்காக அபிஷேகத்திற்கு நீங்க என்ன வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அற்புதமான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். 5:12ல இருந்து 7:18 வரைக்கும் இரவு சிம்ம ராசி சிம்ம லக்கணம் அன்பர்கள் சிவபெருமானுக்கு என்ன அபிஷேகத்திற்கான பொருள் வாங்கி கொடுத்தாலும் அற்புதமான பலன். 7:18ல இருந்து 9:17 வரைக்கும், இப்ப நான் ரெண்டு நேரம் கழிச்சாலும் ஒரு காலத்துக்கான நேரம் தான் இது. இதுல கன்னி லக்கணம் அடுத்து பயணம் செய்ததுல இந்த கன்னி லக்கணமா இருந்தாலும் சரி, கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, இல்ல மிதுன லக்கணம் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, ஏன்னா லக்னாதிபதியுடைய ராசி நட்சத்திரம் தானே அதுவும். அதனால இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் சிவபெருமானுக்கு தேவையான அபிஷேகத்திற்கு தேவையான பொருள்கள், வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் சாமம். இந்த இரண்டாம் சாமங்கிறது விஷ்ணுவின் காலம், காக்கும் தெய்வம் விஷ்ணுவினுடைய காலம். இந்த காலகட்டத்தில் இரவு 9:17 இருந்து இரவு 9:17 இருந்து இரவு 11:17 வரைக்கும் துலா லக்கணம். இந்த துலா லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, துலாம் ராசியாகவும் இருந்தாலும் சரி, ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிவபெருமானுக்கு இந்த இரண்டாம் கால பூஜையில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருள், அலங்காரத்துக்கு தேவையான பொருள், அன்னதானங்கள் எது வேண்டுமானாலும் உங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் சாமம். மூன்றாம் சாமங்கிறது 12 மணியில இருந்து நமக்கு மூன்றாம் சாமம் ஆரம்பிக்கும் இல்லையா? அப்போ நமக்கு வந்து 11:17ல இருந்து 1:23 வரைக்கும், நள்ளிரவு 1:23 வரைக்கும் விருச்சக லக்கணத்தில் நமக்கு வந்து பயணம் இருக்கு. அப்ப இது மூன்றாம் சாமத்துக்குள்ள வந்துருது. விருச்சக லக்கணம் மேஷ லக்கணமாக இருந்தாலும் சரி, மேஷ ராசி விருச்சக லக்கணம் விருச்சக ராசியாக இருந்தாலும் சரி. அதே பார்த்தோம் அப்படின்னா 1:23ல இருந்து 3:25 வரைக்கும் தனுசு லக்கணத்துல பயணம் போகும். அந்த நேரத்துல தனுசு ராசி தனுசு லக்கணமாக இருந்தாலும் சரி, மீன ராசி மீன லக்கணமாக இருந்தாலும் சரி, நீங்க சிவபெருமானுக்கு இது மூன்றாம் சாமத்துடைய காலம். இந்த மூன்றாம் காலம்ங்கிறது ரொம்ப விசேஷமானது. 12 மணிலிருந்து நமக்கு வந்து 3:30 மணி வரைக்கும் இந்த காலங்கள் இயங்கும்.
இந்த நேரங்கள்ல பார்வதி தேவி சிவபெருமானுக்கு பூஜை செய்த காலம், லிங்கோத்பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த காலம் அப்படின்னு சொல்ல போனா இந்த மூன்றாம் சாம பூஜை தான். இந்த மூன்றாம் சாம பூஜையில விருச்சக ராசி அன்பர்களும் உள்ள இருக்காங்க. விருச்சக லக்கணம், மேசராசி மேச லக்கணமும் எடுத்துக்கலாம். தனுசு ராசி மீனராசி, மீனராசி தனுசு ராசி தனுசு லக்கணமும் எடுத்துக்கலாம். இவர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது அபிஷேகத்திற்கு தேவையான பொருள், அலங்காரத்திற்கு அன்னதானங்கள் எது வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். அடுத்து நான்காம் சாம பூஜை, அதாவது தேவர்கள், முனிவர்கள், பூதங்கள், மனிதர்கள், அனைத்து ஜீவராசிகளும் செய்யக்கூடிய பூஜை. இவருடைய காலம் இது, நம்மளுடைய காலம். இந்த காலகட்டத்தில் விசேஷமான காலகட்டம். அதிகாலையில் விரதம் இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டம் முடிஞ்சு நாலாவது காலத்தில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். முழுமையான விளக்கம் நான் அந்த ஜோதி மணிவாச யூடியூப்ல கொடுத்துருக்கேன். இது மகர லக்கணம் பிரவேசிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்திலே மகர ராசி மகர லக்கணம், கும்ப ராசி கும்ப லக்கணம், இதில் பிறந்தவர்கள் சிவபெருமானுக்கு தேவையான அபிஷேகத்திற்கு தேவையான பொருள்கள், அலங்காரத்துக்கு தேவையான பொருள்கள், அன்னதானங்கள் எது வேண்டுமானாலும் நீங்க செய்யலாம். நல்ல பலன் கிடைக்கும். கடகராசிக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு பார்த்தா, கடகராசி என்றது சிவபெருமானுடைய, அதாவது ஆதிபராசக்தியுடைய ராசி தானுங்க. அது ஆதிபராசக்தி, அந்த சந்திரனுக்கு அதிதேவதை யாரு? ஆதிபராசக்தி தானே. அதனால நள்ளிரவு நடக்கக்கூடிய அந்த மூன்றாம் சாம பூஜை, பார்வதி செய்யக்கூடிய பூஜை சொன்னோம் இல்லையா, அம்பாள் செய்யக்கூடிய பூஜை, அதை நீங்க எடுத்துக்கலாம். நான்கு கால பூஜைக்கும் பால், தயிர், நெய், பசுமாட்டுல இருந்து என்ன கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி, பஞ்சகவ்ய அபிஷேகம் நடக்கும் முதல் கால பூஜையில, அதுக்கு பஞ்சகவ்யம் வாங்கி நீங்க கொடுக்கலாம். அதற்கு தேவையான நெய், கோமியம், பசுஞ்சாணம் இதெல்லாம் கிடைச்சது அப்படின்னா கடகராசி அன்பர்களை நீங்க கொண்டு போய் கொடுங்க, ரொம்ப புண்ணியம். ஏன்னா எல்லா கால பூஜைகளும் கடகராசி அன்பர்கள் செய்யலாம் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். ஒரு நல்ல தகவலாக இருக்கும், நம்ம கொடுக்கக்கூடியது நல்ல தகவலாக இருக்கும். ஏன்னா எல்லா கால பூஜையும் நமக்கு சிறப்பு. நம்மளுடைய லக்கணம் அந்த நேரத்துல லக்கணம் பயணமாகுது. அதே போல அவிட்ட நட்சத்திரம் முழுமையா நமக்கு அவிட்ட நட்சத்திரம் இருக்கு. இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் சிவபெருமானுக்காக விரதம் இருந்து என்ன வேண்டினாலும் கிடைக்கும். ஏன்னா அன்னைக்கு முழுக்க அவிட்ட நட்சத்திரம், இரவு ஃபுல்லா அவிட்ட நட்சத்திரம் இருக்கு. நீங்க சிவபெருமானுக்காக கைங்கரியம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இரவு அங்கே அபிஷேகம் பார்க்க வர்றாங்க இல்லையா, அவங்க எல்லாம் இரவு எல்லா கோயிலும் தங்கும். அவங்களுக்கு நீங்க டீ, காப்பி எது வேணுமாலும் கொடுக்கலாம். விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா உணவு எடுத்துக்கிற கூடாது. ஜூஸ், பழச்சாறு குடிக்கலாம். பழச்சாறு கூட நீங்க வாங்கி, பழங்கள் வாங்கி கொடுக்கலாம். நீர், மோர், தண்ணி, பானக்கம் எது வேண்டுமானாலும் நம்ம கொடுக்கலாம். இது போல தானங்களை கொடுத்து கொண்டே இருங்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகரத்துல இருந்தாலும் சரி, கும்பத்துல இருந்தாலும் சரி, நீங்க ஏன்னா நட்சத்திரங்கள் ரெண்டு ராசிலையுமே இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்க வந்து உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு நல்ல தகவல் கொடுத்துருக்கோம் இல்லையா. நம்ம சேனல் நீங்க இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்தடுத்து இது போல நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.